ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகா வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்ட்டிக்கு போயிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது நம்ம அபிக்கிட்ட வந்து தண்ணியே மறந்து அப்படியே ஒப்பிக்கிற மாதிரி இருக்குங்க. அபி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கண்டி, ஆனால் நீ பண்ணுற வேலைலாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்க மாட்டேங்குதுடி. வீட்டுக்குள்ளே ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து பிரியமாக இருக்கிறவங்க கிட்ட சுற்றி சுற்றி வர மாதிரி அந்த மாதிரி உங்ககிட்ட நான் ஒரு நாய்க்குட்டியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்டி. ஆனால் நீ அந்த மாதிரி சேஃப் ஜோன்லேயே இருக்க மாட்டேடி. என்னை விட்டு நீ எங்கேயோ வெளியே போயிட்டடி. நான் உங்ககிட்ட உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும், எப்படியெல்லாம் உன்னை அரவணைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீ என் சொல்கிற பேச்சே கேட்க மாட்ற அபி. நீ வேற என் அம்மா மாதிரி இருக்கிறேன்னு என் அக்கா வேற சொல்லிட்டாங்க. அதுலேருந்து உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அபி. நீனா என் உயிருடி, என்னை புரிஞ்சிக்க மாட்றடி. ஆனால் நீ எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்திருந்தா நான் எப்படி தாங்கியிருப்பேன் தெரியுமா? உன் பின்னாடியே நீ போனா போவேன், நீ வானா வாவேன், அப்படி இருந்திருப்பேன்டி. ஏன்டி என்னை கொல்லுற அபி அன்ட்டு ராகவ் அப்படியே பெணாத்துவாங்க. ஒரு கட்டத்தில் அபிக்கு வந்து கோவம் வந்து நீங்கள் போய் படுங்க.